Hello friends, welcome to Viji Lifestyle. நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ட்ரையாங்கிள் மான கலெக்ஷன் தான் வந்து ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். ஸோ ரீஸ்டாக் பண்ணது மட்டும் இல்லாமல் இதில் நிறைய சேஞ்சஸ் கொண்டு வந்திருக்கோம். ஸோ அதான் ஒரு சின்ன வீடியோ போட்டுடலாம்னு சொல்லிட்டு போட்டிருக்கோம். வீடியோ கடைசி வரையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இந்த ட்ரையாங்கிள் மனை பார்த்தீங்கன்னா வந்துட்டு இந்த சைஸில் இருந்தது. அதாவது இந்த லென்த்தில் தான் இருந்திருக்கும். விளக்கு ஒரு சின்ன அகல் விளக்கு வைக்கலாம், அவ்வளோதான், அந்த சைஸில் தான் இருந்தது. பட் ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கோம். ஸோ எவ்வளோ அளவுன்னு நீங்களே பாருங்கள். கரெக்டாக இந்த அளவுக்கு நல்லா வந்து பார்த்திங்கன்னா அகலமாக வச்சுருக்கோம். ஸோ நல்லா ஒரு பெரிய விளக்கே வைக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு சூப்பரான ட்ரையாங்கிள் தான் நாங்கள் ரெடி பண்ணியிருக்கோம் அதே ப்ரைஸில். So no changes. அது பின்னாடியும் வந்து ஹேங்கிங்கோட கொடுத்துருக்கோம். ஸோ பேராக எடுத்தீங்க அப்படின்னா வந்துட்டு எயிட் ஹண்ட்ரட் ருபீஸு, சிங்கிளாக எடுத்தீங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸு. அது மட்டும் இல்லாமல் இந்த எல்லோ கலர் ட்ரையாங்கிள் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு சரவணபவ மனை போட்டு ஒரு சூப்பரான ட்ரையாங்கிள் இதுவுமே ரொம்ப ஃபாஸ்ட்டாக போய்கிட்டு இருக்கு. ஈச் வந்து பார்த்திங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸு, பேர் வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரடு. இதில் வந்துட்டு பார்த்திங்கன்னா வந்து தைப்பூசம் வரையும் தான் இந்த ஆஃபர், ஓகேங்களா? ஸோ இது வேணுன்றவங்க மேலே தெரியிற நம்பரில் சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. ஸோ இங்கே பாருங்கள், நிறைய பேர் என்கிட்ட ரெக்குவயர்மெண்ட்ஸில் சொன்னது தான், மேம் எனக்கு கொஞ்சம் விளக்கு வைக்கிற ஸ்பே இந்த இடம் மட்டும் கொஞ்சம் பெருசு பண்ணி கொடுங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கான ஒரு இதுதான். ஸோ எல்லோவும் இதே மாடலில் தான் நாங்கள் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம் இப்போது. ஸோ வேணுன்றவங்க மேலே தெரியிற நம்பரில் ப்ரீ புக் பண்ணிக்கோங்க. பட் ஆனால் அதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் பேரு. இதுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா பேர் எயிட் ஹண்ட்ரட் ருபீஸு. ரொம்ப நல்லா இருக்கு இல்லையா? சூப்பராக இருக்குது. பின்னாடி ஹேங்கிங்குமே ஈஸி. ஸோ பின்னாடி ஹேங்கிங்குமே ரொம்ப சூப்பராக கொடுத்துருக்காங்க, நம்ம அழகாக மாட்டிக்கலாம். ஸோ இது வெயிட் பார்த்திங்கன்னா மீடியமாக இருக்கும், ரொம்ப ஹெவியாகவும் இருக்காது, ரொம்ப லைட்டாகவும் இருக்காது. ஓகேங்களா? ஒரு நல்ல ஒரு குவாலிட்டியான ப்ராடக்ட் தான் இது. ஸோ மேலே தெரியிற நம்பரில் வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. Thank you. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.